இன்றைக்கி நம்ம ஹெல்தியான ராகி உப்பு உருண்டை தான் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தொட்டு சாப்பிட சைடிஷாக நம்ம வந்து வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்கும். வேர்க்கடலை சட்னியும் நான் கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதோட காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஹெல்தியான காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க இந்த ராகி உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் மாவு அளந்து சேர்த்துக்க போகிறீங்களோ அதே கப்பால் நம்ம வந்து தண்ணி அளந்து சேர்த்துக்கணும். நான் இந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்க்க போகிறேன். அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் வெந்து வரும். நம்ம மறுபடியும் இதை வேக வைக்க போகிறதுனால தண்ணியோட அளவு வந்து அதே அளவுக்கு ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்குன மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மறுபடியும் கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கைக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு மாவோட கன்சிஸ்டன்சி இருக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி ராகி உருண்டைகளை உருட்டிட்டு நம்ம இட்லி தட்டில் வச்சுக்கலாம். இப்போது நம்ம இந்த ராகி உருண்டைகளை இட்லி பாத்திரத்தில் ஒரு 15 நிமிஷம் போல் வேக வச்சு எடுக்கணுங்க. இப்போது இந்த இருக்கிற மாவு மொத்தத்தையும் நம்ம இந்த மாதிரி ராகி உருண்டைகளை செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் உருண்டைகள் பிடிச்சா ஒரு 13 உப்பு உருண்டைகள் கிட்ட கிடைக்கும். இப்போ இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம எந்த எண்ணெயும் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
சட்டுன்னு சீக்கிரமாகவே வந்து வறுபட்டுடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம காரத்துக்கு ஒரு 2 வரமிளகாய் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெறும் பச்சை மிளகாய் போட்டு கூட இந்த வேர்க்கடலை சட்னி அரைக்கலாம். கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. புளிப்புக்கு வந்து நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளியோட புளிப்பு தான். அதனால் ஒரு 2 தக்காளி சேர்த்துட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை கூட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டாக வதங்கி வந்தாலே போதுங்க. அதனால் நம்ம வந்து வதக்க எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வர விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி வேர்க்கடலை எல்லாமே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துட்டு கொர கொரப்பான பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த வேக வச்ச தண்ணியே கொஞ்சமாக சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி இது வரைக்கும் செஞ்சது இல்லைன்னா ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சட்னியில் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக வரமிளகாய் சேர்த்துட்டு தாளிச்சிட்டு சட்னியில் சேர்த்துக்கோங்க. சூப்பரான அட்டகாசமான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ராகி உப்பு உருண்டைக்கு இந்த காம்பினேஷனில் வேர்க்கடலை சட்னி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வேர்க்கடலை சட்னி உப்பு உருண்டைக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் எல்லா வித டிஃபன் ஐட்டத்துக்கும் இந்த வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உப்பு உருண்டை ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா வெந்துடுச்சு. உடனே எடுத்து பரிமாறாமல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பரிமாறுங்க, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான breakfast ஆக செஞ்சு கொடுங்க. ஒரே மாதிரி எப்போவும் இட்லி தோசைன்னு செஞ்சு கொடுக்காம நல்ல ஹெல்த்தியான இந்த ராகி உப்பு உருண்டையும் இது தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னியும் செஞ்சு கொடுங்க. இந்த காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.